அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு அல்லாஹ் சொல்லியிருக்கும் போது எப்படிங்க இன்னைக்கு வந்து இஸ்லாமிய நிக்காகள்ல எல்லாம் பயங்கரமா பிள்ளைகளை மேக்கப் பண்ணி ஜிகு ஜிகுன்னு பட்டு சேலை கட்டி அல்லது டிசைனர் ட்ரெஸ்ஸை போட்டு அந்த ஃபுல் ஸ்டோன் இருக்கிற அந்த ட்ரெஸ்ஸுக்கு பேர்லாம் லெஹங்கான்லாம் ஏதோ சொல்றாங்க. அதெல்லாம் வாஷிங் மிஷின்ல கூட போட்டு துவைக்க முடியாது, அல்லது ஊற வச்சும் துவைக்க முடியும்னு எனக்கு தோணல. துவைக்கவே முடியாத ஒரு ட்ரெஸ்ஸை இருபத்தி ஆறு ரூபாய் கொடுத்து ஒரே ஒரு தடவை போடுறதுக்காக வாங்கி, அது பிறகு அவங்களோட அலங்காரம் கழுத்தை மட்டும் விட்டுட்டு அங்க இருந்து கீழே கால் வரைக்கும் காட்டுறாங்களே. ஒவ்வொரு யூடியூபர்ஸும் நாங்க வந்து ஊருக்கு ஊருக்கு போய் மேக்கப் பண்றோம், நாங்க வந்து எல்லா ஊருக்கும் அது பேர் என்ன, ஆஹ் அந்த பேர்லாம் மறந்து போச்சு. அவங்க போய் மேக்கப் பண்ற அந்த விஷயங்களை எல்லாம் ஊர் ஊருக்கு ஒரே நாள்ல நாலு ஊருக்கு போறதுனால இது மேக்கப் மாரத்தான் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க போறது வர்றது பேசுறது ஜூஸ் குடிக்கிறது டாய்லெட் போறது எல்லாத்தையும் வீடியோ போடுறாங்களே, இது என்னன்னு எங்களுக்கு ஒண்ணும் புரியல. நான் உங்கள்கிட்ட கேக்குறேன், உங்களுடைய வீட்டு நிக்காகள்ல எத்தனை பேரு இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகளை கூப்பிட்டு நீங்க உங்க பிள்ளைகளுக்கு மேக்கப் போட்டீங்க? என் கையெல்லாம் தூக்க வேண்டாம், சொல்லவும் வேண்டாம், உங்க மனசாட்சிக்கு நீங்க கேட்டுக்கோங்க. உங்க வீட்டு திருமணங்களுக்கு, அது அண்ணன் மகளோ உங்க மகளோ யாரா சொந்தக்காரங்க யாரா வேணா இருக்கட்டும், யாரெல்லாம் மேக்கப் ஆர்டிஸ்டுகளை ஒரு பிள்ளை கையில ஒரு பெட்டியோட கொண்டு வருவான். அந்த பெட்டியை எடுத்தானா பெயிண்ட் அடிக்கிற மாதிரி பத்து பிரஷ் வச்சிருப்பான். அந்த பெயிண்ட் அடிக்கிற பிரஷ்களோட சேர்த்து ஒரு இருபது மேக்கப் கிரீம்கள், லோஷன்கள், பவுடர்கள் வச்சிருப்பான். இது எல்லாத்தையும் எடுத்து முகத்துல மாத்தி மாத்தி தடவுவா. எடுத்து மேக்கப் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல கண்ணை ரெண்டையும் திறந்து உள்ள ஒரு லென்ஸ் வைப்பா. கவனிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதுக்கு லென்ஸ் தெரியுமா? அவங்க அடிக்கிற அந்த இருபது பவுடர்ல, மேக்கப் லோஷன்ல, கிரீம்ல ஏதோ ஒண்ணு கண்ணுல பட்டுச்சுன்னா கண்ணு தெரியாம போயிடும். கண்ணுல இருக்கக்கூடிய கார்னியா அப்படிங்கிற ஒரு பகுதி இறைவன் தந்த அருட்கொடை, அதுல இவங்களோட ஒரு துளி ஸ்ப்ரே ஆனா கூட கண்ணு தெரியாம போயிடும். கண்ணு தெரியாம போயிருங்கிற அளவுக்கு ஆபத்து இருக்கிற அந்த மேக்கப் கிட்டுகள் எதற்காகன்னு கேட்கிறேன். நமக்கு அறிவுங்கிறது வேணுமா வேணாமா? கண்ணு தெரியாம ஒரு நாலு பிள்ளைகளுக்கு போச்சுன்னா தெரியும் அந்த மக்களுக்கு, ஐயோ இனி வந்து இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகளை கூப்பிட்டு ப்ரொஃபஷனல் மேக்கப் அதுக்கு பேரு. நம்ம வீட்டுல பண்ணிக்கிறதுக்கெல்லாம் பேரு சாதா மேக்கப், இந்த ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு வந்து செய்யறதுக்கு பேரு ப்ரொஃபஷனல் மேக்கப். அதுக்கான சம்பளம் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு? உம் உங்க ஊர்ல ஐயாயிரம். பாவம் கஷ்டப்பட்ட மேக்கப் ஆர்டிஸ்டுகள் போல. ஐம்பதாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் அதுக்கான விஷயங்கள் பேசப்படுது இன்னைக்கு. விலை கொடுத்து வினைய விலைக்கு வாங்குறதுங்கிறது இதுதான். எப்படிங்க வீடியோ போடுறதுக்கு அனுமதிக்கிறீங்க? இந்த மக்கள் எப்படி இத்தனை பிள்ளைகள் இன்னைக்கு இந்தியா முழுக்க இஸ்லாமிய பெண் பிள்ளைகளுடைய நிக்கா போட்டோஸ், நிக்கா வீடியோஸ், அதுல ரொம்ப பெரிய அறிவாளித்தனமா கண்ணை மட்டும் மறைச்சிருது, மூக்கை மட்டும் மறைச்சிருது, உதடை மட்டும் மறைச்சிருது, மத்ததெல்லாம் போட்டுருது. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், கண்ணை மட்டும் விட்டுறேன், மூக்கை மட்டும் விட்டுறேன், உதடை மட்டும் விட்டுட்டு மத்ததெல்லாம் நரகத்துல நெருப்புல போட்டுறேன் அப்படின்னு சொன்னா நிலைமை என்ன ஆகுது? இதை பற்றி பேசினா நம்ம எல்லாம் பிற்போக்குவாதிகள், இவங்கெல்லாம் முட்டாள்கள், அறிவற்றவர்கள், மடக்கூட்டங்கள். நாங்க அப்படி இருந்துட்டு போறோம் அந்த உலகத்துல. மறுமையில சிறப்பான விஷயத்தை அல்லாஹ் எனக்கு தருவான்ல.
அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு படிச்சு படிச்சு சொல்லும் போது இந்த கூட்டம் என்னவா மனித கூட்டம் மாறிடுச்சு, முஸ்லீம்களே இப்படி பண்றாங்களா அப்படிங்கிற அளவுக்கு இப்படி நடந்துச்சு. இப்ப இதுக்கெல்லாம் என்ன மாற்று? உங்கள் வீட்டு நிக்காகளுக்கு பிள்ளைகளை அலங்காரப்படுத்துறதுக்கு நம்ம போதும், அவனோட ஃப்ரெண்ட்ஸ் போதும். தயவு செய்து இந்த ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்ட்கள்லாம் கூப்பிட்டு, ரொம்ப மோசமான விஷயம் இன்னைக்கு மெஹந்தி கல்ச்சர்னு ஒண்ணு உருவாயிருக்கு பாத்தீங்களா? கோன் மெஹந்தி. முன்னாடி எல்லாம் மருதாணி அழகா அம்மியில அரைச்சு நடுவுல கையில ஒரு வட்டம் தட்டி விரல்களுக்கு குப்பி போட்டு அது மருத்துவமா இருந்துச்சு. அந்த இலை சாறு அரை மணி நேரம் உங்க தோல்ல உறிஞ்சப்படும் போது விரல் நுனிகள்லயும் எனர்ஜி பாயிண்ட்ஸ் இருக்கு, உள்ளங்கையிலயும் எனர்ஜி பாயிண்ட் இருக்கு. அது அப்படி படைச்சிருக்கிறான். அந்த எனர்ஜி பாயிண்ட்ஸ்ல மருதாணி இலை சாறு நல்லா திக்கா வைக்கணும். அப்பதான் அது அரை மணி நேரம் உறிஞ்சும். இலைச்சாறு உறிஞ்சும் போது நிறைய சூடு சம்பந்தப்பட்ட நோய்கள் நம்மளை விட்டு விலகுது, கிளியர் ஆகுது. அந்த எனர்ஜி பாயிண்ட்ஸ் ஒழுங்கா வேலை செய்யுது. அது ஒழுங்கா வேலை செய்யும் போது சுத்தப்படுத்துது. இதெல்லாம் நடந்துச்சு மருதாணினால. இன்னைக்கு அதை கோனுக்குள்ள போடுறேன்னு போட்டு அது கெட்டு போகாம இருக்கிறதுக்கு கெமிக்கல்களை ஊத்தி கோன் மெகந்திங்கிற பேர்ல பூ, இலை, செடி, கொடி, விளக்கு, விளக்கமாறு எல்லாத்தையும் அதுல வரையுது. ஒண்ணு விடுறது கிடையாது. இங்கு சில காம்பவுண்ட்ல எல்லாம் எழுதிருப்பாங்க, இங்கு பெயிண்ட் அடிக்காதீர்கள், இங்கு படம் வரையாதீர்கள், இங்கு எழுதாதீர்கள், இங்கு சிறுநீர் கழிக்காதீர்கள்னு எழுதி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம கையில இனிமே எழுதணும், இங்கு படம் வரையாதீர்கள் அப்படின்னு கையில எழுதி வைக்கணும் போல. எந்த கை கிடைச்சாலும் வாங்கி எதையாவது வரைஞ்சு தள்ளிடுறாங்க. அதுல ஒரு ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு சந்தோஷம், ஒரு கொண்டாட்டம். ஆனா கோன் மெகந்தி போட்டிருக்கேன் பாத்தியா, இந்த டிசைன் போட்டிருக்கேன் பாத்தியா, இது போட்டிருக்கேன் பாத்தியா. நரகத்துக்கு போறதுக்கு எவ்வளவு ஆசை. ஏன் கோன் மெகந்தி போடக்கூடாதா அப்படின்னா போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது? உங்களோட அலங்காரத்தை நீங்க வெளியே காட்டுறீங்க. அப்புறம் இலை, செடி, கொடி அப்படிங்கிற இலைச்சாறுகள் மூலமாக வரைஞ்சு ஒரு காலத்துல நிறைய சமூகத்தை சமயத்தை சார்ந்தவர்கள் குகைகள்ல இருந்து அந்த இலைச்சாறுகளை பூரா குகையில பூவா, செடியா, கொடியா, மரமா, பழமா, காயா வரைஞ்சு டிசைன்ஸ் வரைஞ்சு அதை அவங்களோட வழிபாட்டு முறையோட வச்சிருந்தாங்க. அதை கொண்டு அவங்க சாமி கும்பிட்டாங்க, அதை கொண்டு அவங்க வணங்கினாங்க, அதை கொண்டு தியானம் செஞ்சாங்க. அவங்க வழிபாட்டு முறைகளில் ஒன்றாக இருந்த அந்த கலாச்சாரத்தை இஸ்லாத்தினுடைய கைகளுக்குள்ள, பெண்கள் கைகளுக்குள்ள கொண்டு வந்தது it's a kind of ஷிர்க் அப்படின்னு ஒரு முஃப்தி பேசுறார். இது ஒரு வகையான இணை வைப்பு. இப்ப அந்த முஃப்தி பேசுறதெல்லாம் பொய்ங்க, அவருக்கு அறிவுங்கிறதே கிடையாது அப்படின்னு பேசக்கூடிய அறிவாளிகள் கோன் மெகந்தியை கையில வச்சுக்கிட்டு அதை பத்தாயிரம் ரூபாய் கட்டி கோர்ஸ் படிக்கிறேன்னு படிச்சு எல்லா கல்யாணத்திலையும் கோன் மெகந்தியோட போய் அஞ்சு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்களாம் ஒரு கைக்கு மருதாணி போடும். நடிகர் நடிகைகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து உடையையும் வித்துட்டாங்க, உடலையும் வித்துட்டாங்க. எந்த நடிகை எவ்வளவு ட்ரெஸ் கம்மியா போடுறாங்களோ அதுக்கு தக்கன காசு, அதுக்கு தக்கன மார்க்கெட்டிங், அதுக்கு தக்கன வாய்ப்பு. அவங்களுக்கு நிக்காகனு ஒண்ணு நடக்கும்ல, கல்யாணம் நடக்கும்போது மெகந்தி வைக்கிறதுக்கு யாரை கூப்பிடுறாங்க தெரியுமா? இஸ்லாமிய பிள்ளைகளை தான் கூப்பிடுறாங்க. ஏன்னா அவங்கதான் அதுல ஸ்பெஷலிஸ்டா இருக்காங்க. இபாதத்திலையும் தியாகத்திலையும் பர்தாலையும் என்னோட முடி கூட அலங்காரம், அதை கூட நான் மறைச்சு கொள்வேன்ற பேணுதல்லையும் முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய முஸ்லிம் பெண்கள் இன்னைக்கு நடிகர் நடிகைகளுக்கு கோன் வச்சு விடுறதுல, மெகந்தி வச்சு விடுறதுல அவங்கதான் ஸ்பெஷலிஸ்ட்னு முன்னுதாரணமா இருப்பாங்கன்னா இந்த சமுதாயம் எங்க போய்கிட்டு இருக்கு? அலங்காரத்தை வெளியே காட்டாதீர்கள், இந்த அலங்காரத்துக்கு தூண்டாதீர்கள் குர்ஆன் சொன்னதை மறந்துட்டு சமீபத்துல ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன். ஒரு பிள்ளைய சேலையை கட்டிக்கிட்டு தலைமுடியை விரிச்சு விட்டுக்கிட்டு ஃபுல் மேக்கப் பண்ணி லிப்ஸ்டிக்கை போட்டுக்கிட்டு மேடையில நின்று மைக்கை பிடிச்சு பேசுறா, ஹேண்ட் மைக்கோட. இந்த மாதிரி பக்கத்துல நிக்கிற ஒரு இஸ்லாமிய சகோதரி, அந்த பிள்ளை பர்தா போட்டு நல்ல நிக்கா போட்டு கண்ணு மட்டும் தான் தெரியுது, ப்ராப்பரா நிக்கிறா. இந்த சகோதரி வந்து இந்த கோன் மெகந்தி போடுறதுல பெரிய ஸ்பெஷலிஸ்டா இருக்காங்க. அவங்களுக்கு இந்த விருதை கொடுக்கறதுல நாங்க பெரிய சந்தோஷப்படுறோம். அவங்க என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? தன்னுடைய கணவருக்கு கோன் மெகந்தி போட்டு விட்டு இந்த காம்படிஷனுக்காக வெற்றி பெறணுங்கிறதுக்காக கணவரை உட்கார வச்சு அவரோட ரெண்டு கையிலையும் மெகந்தியை போட்டு விட்டு, கோன் மெகந்தியை போட்டு விட்டு நமக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த கணவர் எவ்வளவு பெரிய தியாகம் செய்தார் பாத்தீங்களா? சாதாரணமா நம்மளே கோன் மெகந்தி போடும்போது அந்த முடியெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் ஒரு ஆணாக இருந்து கொண்டு, தாயே நீ மெகந்தி போடு, இந்த போட்டியில நீ போய் ஜெயிச்சுட்டு வா, உனக்கு வெற்றி கிடைக்கட்டும், நானே உனக்கு மாடல் ஆகிறேன்னு சொல்லிட்டு அந்த கணவர் உட்கார்ந்து அந்த ரெண்டு கைகள்லையும் ஃபுல் மெகந்தியை போட்டு இவ்வளவு சப்போர்ட் பண்ற ஒரு கணவர் இருக்க வரைக்கும் பெண்களுடைய முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு எல்லாம் கைதுட்டுறாங்க. கிராமங்கள்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விளக்கமாத்து கட்டைக்கு பட்டு குஞ்சம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இதுதான். இஸ்லாத்துல ஆண்களுக்கு கோன் மெகந்தி போடுறதுக்கு அனுமதி இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலங்க, தெரிஞ்சவங்க சொல்லுங்க. அந்த கோன் மெகந்தியை வீடியோ போட்டு உலகத்துக்கெல்லாம் காட்டுறதுக்கு அனுமதி இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சா சொல்லுங்க. அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு குர்ஆன் சொன்னதுக்கு இணங்க இது வீடியோ இருக்குதான்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்க. நான் என்ன பண்ணேன், இவங்க முகத்தை பூரா பிளர் பண்ணி அதை வீடியோவா எடுத்து போட்டுட்டேன். வர்றாங்க அடுத்த நாள் உங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம், உங்க அண்ணன்மார்கள், உங்க மம்மி எல்லாம் வர்றாங்க. வந்து, அம்மா உங்களோட வீடியோஸ் எல்லாம் நாங்க தொடர்ந்து பார்ப்போம், நாங்க உங்களோட ஃபாலோவர்ஸ். இதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நீங்க என்ன ஃபாலோ பண்ணீங்க, என்ன பாத்தீங்க என் வீடியோல? நானும் பொழுது கத்தி கொண்டிருக்கமே, டிசைனர் பர்தா போடாதீங்க, அலங்காரத்தை வெளியில காட்டாதீங்க, இந்த கோன் மெகந்தியை போடாதீங்க, மேக்கப்புக்குன்னு போய் படிக்கிறேன், ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்டா போறேன்னு தருதலை தரத்தை தேடிக்கொள்ளாதீர்கள்னு காட்டு கத்தலா கத்தி கொண்டிருக்கமே, நீங்க என்ன பாத்தீங்க எங்களோட வீடியோல? நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அதுக்கு பதில் இல்ல. அப்புறம் ஒரு வழியா நாங்க ஹலாலா செய்யற விஷயத்த நீங்க எப்படி எதிர்க்க முடியும், இப்படிதான் ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா தான் பேசினேன். ஹலாலான விஷயம்னு நீங்க எதை சொல்றீங்க அப்படிங்கும் போது அவங்க அந்த விஷயத்த ஹலால்னு நினைச்சிட்டு இருக்காங்க, இந்த வருமானத்தை ஹலாலான வருமானம்னு நினைச்சிட்டு இருக்காங்க, இது ரொம்ப கண்ணியமா நினைச்சிட்டு இருக்காங்க. பிறகு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் சொன்ன பிறகு, இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு, இப்ப நீங்க ஏத்தி வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவங்களோட ரெக்வஸ்டுக்காக நான் அந்த வீடியோவை டெலீட் பண்ணேன்.